தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. இதனால் இரண்டு மாத காலம் விடுமுறையை கொண்டாடி தீர்த்த மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு திரும்பினார்கள். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கும் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்ட நிலையில் இன்று காலையில் உற்சாகமாக மாணவ மாணவிகள் பள்ளிக்கு வந்தனர். மாணவர்களை அவர்களது பெற்றோர் வாகனங்களில் அழைத்து வந்து பள்ளியில் விட்டுச் சென்றனர். பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை வரவேற்கும் விதமாக உதகை சாந்தி விஜய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமையில் மாணவ மாணவிகளை வரிசையாக நிற்க வைத்து ஆசிரியர்கள் ஆரத்தி எடுத்து நெற்றியில் திலகமிட்டு உற்சாகமாக வரவேற்பளித்தனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.